Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டில் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு பார்க்க போகிறோம். மதிப்பெண்கள் ஐம்பது. விடுபட்ட இடத்தை நிரப்புக. முதலாவது ஒன்று ஒன்று பட்டம், ப இ ட இம் பட்டம். இரண்டு தேனி, தே நீ தேனி. ஒட்டகச் சிவிங்கி, ஓ இ ட க இச் சி வி இ கி ஒட்டகச் சிவிங்கி. இரண்டாவது பாருங்க, சரியான விடையை தெரிவு செய்க. முதலாவது மகிழ்ச்சி, இச்சொல் உணர்த்தும் பொருள் இன்பம். இரண்டாவது பிரிந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சேர்ந்து. மூன்று மரக்கிளை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் கிளை. நான்கு மரக்கிளையை உலுக்கியது ஒட்டகச் சிவிங்கி. ஐந்து உயர்வு இச்சொல்லின் எதிர்ச்சொல் தாழ்வு. ஆறு ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறியது முயல். மூன்றாவது பொறுத்துக. ஒன்று பாதுகாப்பை பெற காவல் நிலையம், கல்வி கற்க பள்ளிக்கூடம், மருத்துவம் பெற மருத்துவமனை, கடிதம் அனுப்ப அஞ்சல் நிலையம், பயணம் செல்ல பேருந்து நிலையம். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு பொருத்தமான பதிலி பெயர்களை எழுதுக. முதலாவது வளர்மதி காலையில் எழுந்தாள் டேஷ் பல் துலக்கினாள். வளர்மதி அப்படின்றது யாரு? கேர்ள். ஸோ அவள் பல் துலக்கினாள். ஆதவன் நன்றாக விளையாடினான் டேஷ் வெற்றி பெற்றான். அவன் வெற்றி பெற்றான். மாடு வயல்வெளிக்கு சென்றது டேஷ் புல் மேய்ந்தது. அது புல் மேய்ந்தது. புறாக்கள் பறந்து வந்தன டேஷ் மரத்தில் அமர்ந்தன. அவை. அனிதாவும் ஆனந்தும் நண்பர்கள் டேஷ் பந்து விளையாடினர் அவர்கள். விலங்குகளின் பெயர்களையும் எழுப்பு ஒலிகளையும் இணைத்து எழுதுக. சிங்கம் முழங்கும், மயில் அகவும், காகம் கரையும், யானை பிளிரும், ஆந்தை அலறும். இணை எழுத்துக்களை அடையாளம் கண்டு அடிக்கோடிடுக. இணை எழுத்துக்கள் என்ன? புள்ளி வச்ச எழுத்து பக்கத்தில் இருக்க எழுத்து இணை எழுத்து. கன்று இன்னு ரு, இது நம்ம என்ன பண்ணோம்? அடிக்கோடிடும். வண்டு இன் டு, கா கம்பு இம் பு, குரங்கு இங் கு, ஆந்தை இன் தை. ஏழாவது ரோமன் பாருங்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. புத்து புற்று, பாலு பால், புல்லு புல், வேகல வேகவில்லை, எரியல எரியவில்லை.
எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு குறுகிய விடையளிக்க. ஓநாய் எங்கு வாழ விரும்பியது? ஓநாய் காட்டில் வாழ விரும்பியது. ஓநாய் எங்கே வாழ விரும்பியது விரும்பிச்சு? ஓநாய் காட்டில் வாழ விரும்பியது. இரண்டு, நூலக தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? ஆகஸ்ட் பனிரெண்டு. மூன்று, பிறரை அடிக்கடி தொல்லைகள் செய்தது எது? எதை தொல்லைகள் செஞ்சது? ஒட்டகச் சிவிங்கி. நான்கு, காட்டை விட்டு வெளியேறியவை எவை? விலங்குகள். நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து கொஷினோட சேர்த்து எழுதலாம். காட்டை விட்டு வெளியேறியவை விலங்குகள். மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? மரங்கள் விலங்குகளிடம் சண்டையிட்டன. நான் இந்த பேஜ்லேயே உங்களுக்கு புரியறதுக்காக எழுதியிருக்கேன். நீங்கள் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி எழுதலாம். நூலகத்தின் வேறு பெயர்கள் எவை? புத்தகச்சாலை, நூல் நிலையம். புத்தகச்சாலை, நூல் நிலையம். கட்டுரை எழுதுக. நூலகம் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. இதை பார்த்துக்கோங்க. இது சிக்ஸ் மார்க்கில் கேட்குறாங்க. ஓகே சில்ட்ரன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.